டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? 2016ல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்டீங்களா? 2016ல கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறோம், டாஸ்மாக் எல்லாம் மூடிடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க? அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க? சரி சரி. அதே மாதிரி இப்போ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்.
அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் தேர்தல் பரப்புரை, எந்த ஊருன்னு தெரியல எனக்கு. அதுல கும்பலா நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ கும்பல்ல இருந்து இந்த டாஸ்மாக் கடையை மூடுங்க, டாஸ்மாக் கடையை மூடுங்கன்னு கத்துனாங்க. அவருக்கு கேட்கல. என்னன்னு கேட்டார். இல்ல, இந்த டாஸ்மாக் கடையை மூடுங்க. டாஸ்மாக் கடை மூடணுமா அப்படின்னு கேட்டார் அவர். ஆமாங்க மூடுங்க. அவர் பதில் சொன்னார் என்ன தெரியுமா? 2016 கலைஞர் ஆட்சியில, கலைஞர் அப்போ தேர்தல் நேரத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு என்று சொன்னோம். அப்போ முதலுக்கு கொண்டு வருவோம்னு சொன்னோம். நீங்க யாரும் ஓட்டு போடல. என்ன மாதிரி பதில் பார்த்தலாம். 2016 இவங்க மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டாங்களா? மதுவிலக்கை நீங்கள் வெற்றி பெற்றால் மதுவிலக்கை உடனடியாக கொண்டு வருவோம் என்று சொன்னாங்களா? அந்த கூட்டத்தை பார்த்து நீங்க ஓட்டு போடலன்னு சொல்ற கூட்டத்தில் நாங்க போட்டோம், நாங்க போட்டோம், கூட்டிட்டு வந்த கூட்டம் தானே அதெல்லாம். அப்போ மக்கள் இவருக்கு வாக்களிக்கவில்லை என்றால் இவர்கள் கொள்கையை மாற்றிக் கொள்வார்கள். இதான அர்த்தம். ஐயா அவர்கள் 44 ஆண்டு காலம் ஒரே கொள்கை பிடிப்புடன் மது விலக்கு, மது ஒழிப்பு, மது ஒழிப்பு என்று இருக்கிறார்கள். இது தேர்தலுக்காகவோ வாக்குக்காகவோ கூட்டணி எதுவும் கிடையாது. இதனால எங்களுக்கு எவ்வளவு இழப்பு, ஆனாலும் அதை மீறி பிடிப்புடன், கொள்கை பிடிப்புடன் இருப்பது மருத்துவர் ஐயா அவர்கள். நீங்க சட்டையை மாத்திர மாதிரி உங்க கொள்கையை மாத்திக்கிறீங்க. தமிழ் தமிழ்னு ஆட்சிக்கு வந்தீங்க, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, அதை வச்சுதான் ஆட்சிக்கு வந்தீங்க. இன்னைக்கு எங்கேயாவது தமிழ் இருக்கா தமிழ்நாட்டுல? இந்தியாவிலேயே ஒரே மாநிலத்துல தாய்மொழி பேசாமல் பட்டம் வாங்கலாம். எந்த மாநிலம்? சாபக்கேடு தமிழ்நாடு. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் பேசாமல் பட்டம் பெறலாம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். எங்க இருக்கு தமிழ்? ஒரே ஒரு தமிழ், நம்ம கிட்ட இருக்கிற தமிழ் தான் தமிழ் இசை. இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.